ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, புறா மேலே இருக்கக்கூடிய பேனும் குட்டி புறாங்களுக்கு வரக்கூடிய அம்மையை எப்படி சரி பண்ணலான்றதை பார்க்கலாம். இதுக்கு நம்ம வாங்கிக்க வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா பூட்டக்ஸ் மருந்து வாங்கிக்கணும். நம்ம வெட்டினரி மெடிக்கல் கடையில் போய் கேட்டிங்கன்னா கிடைக்கும். இல்லைனா நார்மல் மெடிக்கல்லே கொஞ்சம் ஒரு சில இடத்துலலாம் விற்கிறாங்க, கேட்டு பாருங்கள், கிடச்சா வாங்கி வச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 10 லிட்டர் தண்ணிக்கு 5 ml கலக்கணும். இந்த மாதிரி 2 டப்பு யூஸ் பண்ணிக்கிங்க. ரெண்டுத்துலேயுமே தண்ணி ஃபில் பண்ணி வச்சுங்க. ஒரு 10 லிட்டர் தண்ணியில் வந்து 5 ml கலந்தாலே போதும். இதுலேருந்து 20லேருந்து ஒரு 30 புறாக்கு நம்ம இப்போ பூட்டக்ஸ் மருந்து அடிக்க போகிறோம். இது பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா பேனும் வந்து புறாங்களுக்கு வந்து போயிடும். நம்ம புறாங்களுக்கு இருக்கக்கூடிய சத்து எல்லாத்தையும் மேக்ஸிமம் இந்த பேனுங்க வந்து உறிஞ்சிடும். அதுவும் இல்லாமல் அதுங்களால் நார்மலாக இருக்க முடியாது. அதனால தான் நம்ம இதை பண்ணுறோம்.
இன்னைக்கு டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன புறாங்களுக்கு இந்த சீசனில் அம்மா அதிகமாக வரும், பார்த்தீங்கன்னா தெரியும். இது எப்படி நம்ம க்யூர் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா இந்த புறா வந்து கெமிக்கல் பாத் பண்ணணும். இந்த புறாவை கெமிக்கல் பாத் பண்ணிவிட்டு இந்த புறா நல்லா காஞ்சதுக்கப்புறம் மறுநாள் என்ன பண்ணுங்க, மஞ்சளும் வேப்பிலையும் அரைச்சி கல்லுப்பு அதில் சேர்த்து இந்த புறாவோட இதுவில் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கணும். இதில் வச்சிங்கன்னா அது காஞ்ச பிறகு அதில் கிரிப்பாக பிடிச்சி அது தானாக கொட்டிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த புறாங்களுக்கு அம்மா பரவாது, மற்ற புறாங்களுக்கும் பரவாது. ஏன்னா கெமிக்கல் பாத் எல்லா புறாவுக்கும் பண்ணணும். அப்படி நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எந்த புறாவுக்கும் வந்து அம்மைங்க பரவாது அதிகமாக. ஓகேங்களா? இதை வந்து நம்ம ட்ரை பண்ணோம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா கெமிக்கல் பாத் ஃபஸ்ட்டு பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் பேஸ்ட்டை வச்சு மஞ்சள், வேப்பிலை, கல்லுப்பு இது மூணுத்தையும் அரைச்சி மிக்ஸ் பண்ணி ஒன்றா வந்து இது பண்ணி இதில் வந்து தடவணும். இந்த மாதிரி இந்த பருவில் தடவணும். இது வளர்ந்து இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நார்மலாகவே க்யூர் ஆகும் ஒரு சில புறாங்களுக்கு. ஒரு சில புறாங்களுக்கு அதிகமாக இன்க்ரீஸ் ஆகாது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹீட்னால் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகும். ஃபுட்டில் வந்து கெவுரு அதிகமாக சேர்த்துங்க. இந்த கம்பு சோளம் இதெல்லாம் சேர்க்காதீங்க. அது வந்து ஹீட் வந்து அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணி இந்த புறாங்களுக்கு இன்னும் இன்க்ரீஸ் பண்ணும். அதுவும் இல்லாமல் இந்த கொசு கடிக்காமல் இருந்தாலே பாதி புறாங்களுக்கு இந்த பரவாது, இந்த அம்மா வந்து பரவாது. அதுக்கு நம்ம கெமிக்கல் பாத் பண்ணிட்டீங்கன்னா இந்த புறாங்களுக்கு மேக்ஸிமம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து ரெக்கவர் பண்ணி காப்பாற்றிடலாம் அந்த புறாங்களை. இந்த புறாங்க ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பார்த்தீங்கன்னா எவ்வளோ அம்மா வந்தாலும் தானாகவே ரெக்கவர் ஆகிடும். சின்ன பட்டா ஸ்டேஜில் அதிக அம்மா இருந்துச்சுன்னா தான் மட்டும்தான் காப்பாற்ற முடியாது. ஏன்னா அந்த வாயில் எல்லா இடத்துலையும் வர ஆரம்பிச்சிடும். புறாங்க வந்து ஹீட் ஆகி அதுங்களால் தீனி ஒழுங்கா எடுக்க முடியாது. அப்போ மட்டும்தான் அந்த புறாங்க வந்து இறக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுவும் இல்லாமல் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த அம்மையெல்லாம் வந்து கிள்ளி விடுவாங்க. அப்படி நீங்கள் கிள்ளி விட்டீங்கன்னா புறாங்களோட மூக்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வர்ற அம்மையெல்லாம் கிள்ளி விட்டீங்கன்னா மூக்கெல்லாம் கோண கோணையாக போயிடும். அது இல்லாமல் இதெல்லாம் வந்து கிள்ளினீங்கன்னா ரொம்ப ரத்தம் ஹெவியாக லாஸ் ஆகும். நீங்கள் அதுக்கு மேலே அந்த மஞ்சள், உப்பு, வேப்பிலை இதை மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி அரைச்சி மிக்ஸ் பண்ணி அதை தடவுனாலே போதும். இப்போ ஃபஸ்ட் நம்ம கெமிக்கல் பாத் பண்ணிடலாம். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் உப்புலாம் போட்டு நம்ம நாளைக்கு வந்து அதுக்கு மெடிசன் வந்து மேலே தடவிடலாம். இது காயணும். இந்த கெமிக்கல் பாத் காஞ்சிச்சுனாலே மேக்ஸிமம் இந்த புறா மேலே இருக்கிற எல்லா பருக்களும் கொட்ட ஆரம்பிச்சிடும். இப்போ கெமிக்கல் பாத் பண்ண போகிறோம், பார்த்துங்க.
இதில் ரெண்டு பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த புறாங்களுக்கு இருக்கக்கூடிய பேனு, இந்த பூச்சிங்கெல்லாம் வந்து வெளியே வந்து இறந்துடும். இதுக்கு மேலே இருக்க இன்ஃபெக்ஷனும் போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு, இதில் இருக்கக்கூடிய பேன்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே வர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு நான் காட்டுறேன். இதேமாரி நம்மக்கிட்ட இருக்க எல்லா பட்டாங்க, சிக்குங்க, இங்கே அதெல்லாம் வந்து நம்ம இதுமாரி பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே க்யூர் ஆகிடும். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த மாதிரி பூச்சிலாம் செத்து போய்டும், இந்த உடம்புல இருக்கிற பூச்சிங்கெல்லாம். இப்போ நம்ம இதுக்கு நார்மல் வாட்டரில் ஒரு 2 வாட்டி டிப் பண்ணி எடுத்துடலாம், அவ்வளோதான். இது காயணும். ஒரு நாள் காஞ்சிட்டு மறுநாள் வந்து நீங்கள் நான் சொன்ன பேஸ்ட் வச்சிங்கன்னா அந்த புறா வந்து கண்டிப்பாக ரெக்கவர் ஆகிடும். எப்படியாப்பட்ட அம்மை நோயாக இருந்தாலும் ரெக்கவர் ஆகிடும். என்ன தெரியும், அந்த புறா மேலே இருக்கக்கூடிய பேன் பார்த்தீங்கன்னா வெளியே வந்துடுச்சு. இந்த ஈ இது வந்து ரத்தத்தை உரியும், புறா மேலே இருக்கிற ரத்தத்தை உரியும். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஒரு ஈ இருக்குது, தெரியுதுங்களா? ஈ இருக்குது. பேன் பார்த்தீங்கன்னா நிறைய பேன் இருக்குது உள்ள, அது தெரியுதான்னு தெரியல வீடியோவில். நிறைய பேன் இந்த பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் நார்மல் தண்ணியில் வெளியே வந்துடுச்சு எல்லா பேனுங்களும். இதேமாரி ஒரு சில பேன்லாம் வந்து உடம்புல ஒட்டின்னு இருக்கும், பித்திக்கும். ஆனால் இறந்து விழும். ஈவினிங்குள்ளே அந்த வெயில் டைமில் நல்லா அந்த ஹீட் பட்டு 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 எல்லாம் செத்து ரெக்கையில பிடிச்சிட்டு இருக்கும். அது எல்லாமே உதிர்ந்து விழும் கீழே. இதான் அதோட பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா.